முதலாவதான டிப்ஸ், ஊறுகாய் வகைகளை மரக்கரண்டியால் எடுத்து பயன்படுத்தினால் நீண்ட நாள் கெடாமல் இருப்பது போல் உப்பிற்கும் மரக்கரண்டி அல்லது பீங்கான் கரண்டி பயன்படுத்தினால் துருப்பிடிக்காமல் நீண்ட நாள் அப்படியே இருக்கும். இரண்டாவதாக, சிகப்பு மிளகாயை தாளிக்க மிளகாயை இரண்டாக வெட்டி டப்பாவில் வைத்து கொண்டால் தாளிக்கும் போது சுலபமாக இருக்கும். மூன்றாவதாக, வாழைக்காய் மற்றும் வாழைப்பூ நறுக்கும் போது கையிலும் கட்டிங் போர்டிலும் எண்ணெய் தடவிக்கொண்டு பின் நறுக்கினால் கறை ஏற்படாது. ஐந்தாவதாக, சமையலின் போது பயன்படுத்தப்படும் கரண்டி ஸ்பூன்களை அப்படியே பரிமாற பயன்படுத்தாமல் கழுவிய பின் பயன்படுத்தினால் பார்க்க நீட்டாக இருக்கும். ஆறாவதாக, கேசரி மற்றும் அல்வா போன்றவற்றை பரிமாறும் போது குழிக்கரண்டியில் உள்பக்கம் எண்ணெய் அல்லது நெய் தடவி பின் எடுத்து பரிமாறினால் அழகாக குழியாக வரும். ஏழாவதாக, பாத்திரங்களை சூடாக இருக்கும்போது கழுவாதீர்கள். ஏனென்றால் ஏனென்றால் பாத்திரத்தில் வடிவம் மாறிவிடும். சற்று சூடு ஆறியதும் கழுவினால் வடிவம், அதாவது நான்ஸ்டிக் எழில் கோட்டிங் மாறாமல் இருக்கும். எட்டாவதாக, பாத்திரம் துலக்க தரமான வாஷிங் பவுடர் லிக்விடை உபயோகிக்க வேண்டும். கை சொரசொரப்பு கீறல் இல்லாமல் நன்றாக இருக்கும். வரும் பண்டிகை சீசனில் இனிப்பு செய்வோம். அதற்கு வெள்ளைப்பாகு சர்க்கரை பாகு தேவைப்படும். ஒரு கம்பி பதத்தில் சர்க்கரை வெள்ளைப்பாகை செய்து பிரிட்ஜில் வைத்து கொண்டால் சட்டென செய்யலாம், சுலபமாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.